தாய் தமிழ் உறவுகளுக்கு புரட்சிகர வணக்கம். நிலம் இழந்து போனால் பலம் இழந்து போகும், பலம் இழந்து போனால் இனம் அழிந்து போகும். சரியாக 2 ஆண்டுகளுக்கு முன்னர் இதே ஊரில், இதே மேடையில், இதே அரசின் கீழ் பரந்தூர் வானூர்தி நிலைய திட்டத்தினை எதிர்த்து பேசிய போது ஈழத்து புரட்சி கவிஞர் ஐயா புதுவை ரத்தினதுரை அவர்களின் இதே வரிகளை கூறி நாங்கள் பேசினோம். 2 ஆண்டுகள் கடந்து விட்டது. இன்றும் அதே ஊர், அதே மேடை, அதே அரசின் கீழ் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றும் அதே வரிகளை கூறி தொடங்குகிறேன். என்ன மாற்றம்? உடன் சேர்த்து போராடுவதற்கு இன்னும் சில பல திட்டங்களை நம் தலைமீது திணித்திருப்பதுதான் மாற்றம். அன்று பரந்தூர் வானூர்தி நிலைய திட்டம் முன்மொழியப்பட்டு அனுமதிகள் வழங்கப்படாமல் 300 நாட்களை கடந்து போராடி கொண்டிருந்தோம். இன்று திட்டத்திற்கான அனுமதிகள் வழங்கப்பட்டு நிலம் கையகப்படுத்துதல் தொடங்கப்பட்ட நிலையில் 1100 நாட்களை கடந்து போராடி கொண்டிருக்கிறோம். இதுதான் மாற்றம். நாம் வாக்களித்து அனுப்பிய ஆட்சியாளர்கள் சுற்றுச்சூழலை பற்றியோ மண்ணின் மக்கள் பூர்வகுடிகளை பற்றியோ கவலைப்படுவதில்லை. அவர்கள் வெறும் ஆட்சியாளர்கள் அல்ல, அவர்கள் பண்ணையார்கள், தொழிலதிபர்கள், முதலாளிகள். அவர்களுக்கு ஆட்சி என்பது ஒரு கருவி. நம் மீது அதிகாரம் செலுத்துவதற்கும் நமது நிலங்களை பிடுங்கி கையகப்படுத்துவதற்கும் பயன்படுத்துகின்ற ஒரு கருவி. ஒன்றியமானாலும் சரி, மாநிலமானாலும் சரி. பாஜக காங்கிரஸ் அரசு ஒரு திட்டத்தை, ஒரு சட்ட மாற்றத்தை முன்மொழிகிறது என்றால் இங்கே திமுக அதிமுக அரசுகள் அதை வழிமொழிந்து ஆதரித்து வரவேற்கும். திமுக அதிமுக அரசுகள் மாநில அளவில் ஒரு திட்டத்தையோ ஒரு சட்ட திருத்தத்தையோ மேற்கொள்கிறது என்றால் பாஜக காங்கிரஸ் அரசுகள் அதை அடைகாத்து காத்து நிற்கும். இதுதான் தொடர்ச்சியாக நடந்து வருகிறது. ஒரு எடுத்துக்காட்டு, 2023ஆம் ஆண்டில் கடலில் பேனா சிலை வைப்போம் என்றார்கள். நாம் எதிர்த்தோம். கடலில் பேனா சிலை வைப்பது சட்ட விரோதம் என்று நாம் பேசும்போது திமுகவை சேர்ந்த ஒரு செய்தி தொடர்பாளர் ஒரு பேட்டியிலே கூறுகிறார், அது எப்படி கடல்ல பேனா சிலை வைப்பது வந்துட்டு சட்ட விரோதமாகும்? அது வந்துட்டு 2015 ஒரு சட்ட திருத்தம் வந்துருச்சு, அதுல ஒரு விதி விலக்கு இருக்கு. CRZ விதிமுறைகள்ல ஒரு விதி விலக்கு இருக்கு. சைலேஷ் நாயக் அப்படிங்கிற ஒருத்தருடைய தலைமையின் கீழே ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டு அந்த ஆணையம் கடலுக்குள்ளே தலைவர்களுக்கான நினைவு சின்னம் வைக்கலாம், நினைவு இடங்களை அமைக்கலாம், அதற்கான விதிவிலக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கு, அதனால நாங்க எல்லாமே சரியா தானே பண்றோம் அப்படின்ட்டு அவர் பேசுறாரு. யாரு? திமுகவை சேர்ந்த ஒரு செய்தி தொடர்பாளர்.
இந்த விதி விலக்கிற்கான வரலாறை நாம் உற்று நோக்க வேண்டும். 2015ஆம் ஆண்டிலே மகாராஷ்டிராவை ஆளக்கூடிய பாஜக அரசு, பாஜகவிலே அரபிக்கடலிலே சத்ரபதி சிவாஜி அவர்களுக்கு ஒரு நினைவு சிலை, ஒரு நினைவு இடம் அமைக்க வேண்டும், கடலுக்குள்ளே அமைக்க வேண்டும் என்று திட்டமிடுகிறது. கடலுக்குள்ளே அமைக்க வேண்டும் என்று திட்டமிடுகின்ற நேரத்தில் CRZ விதிமுறைகள் அதனை தடுக்கிறது. அப்போ CRZ விதிமுறைகளுக்கு மீறி அந்த நினைவு சின்னத்தை எப்படி வைக்கிறது? அப்போ மாநில அளவில் இருக்கக்கூடிய பாஜக அரசு முன்மொழிந்த திட்டத்தை வழிவகை செய்வதற்காக ஒன்றிய பாஜக அரசு CRZ விதிமுறைகளிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகின்றது. CRZ விதிமுறைகளிலே ஒரு விதிவிலக்கை ஏற்படுத்தி கடலுக்குள்ளும் தலைவர்களுக்கான நினைவு சின்னத்தை வைக்கலாம் என்கிறது. ஆக அந்த வகையில் ஒரு இந்துத்துவ அரசு ஒரு இந்துத்துவ நினைவு சின்னத்திற்காக இந்துத்துவ செயல் திட்டத்தோடு கொண்டு வந்த சுற்றுச்சூழல் விதிமுறையை நீர்த்து போக செய்யக்கூடிய ஒரு மாற்றத்தினை எடுத்துக்கொண்டு திமுக அரசு வந்துட்டு அதை தாங்கள் சிலாகித்து பேசுகின்ற அளவிற்கு அந்த விதிவிலக்கை வச்சுதான் நாங்களும் வந்துட்டு திட்டத்தை முன்மொழிகிறோம். ஆக ஒன்றிய அரசு முன்மொழியும், மாநில திமுக அரசு வழிமொழியும். இதுதான் இத்தனை ஆண்டு கால வரலாறாக இருந்து வந்துள்ளது. ஆனால் இவர்கள் சொல்வார்கள், நாம் வளர்ச்சிக்கு எதிராக இருக்கிறோம், திமுக அரசு பரந்தூரிலே வானூர்தி நிலையம் கட்ட வேண்டும் என்ற திட்டத்தை முன்மொழிந்தால் பாஜக அரசு, அதன் ஒன்றிய அமைச்சகம், அதன் அமைச்சகத்தின் நிபுணர் குழு எவ்வித கேள்வியையும் கேட்காமல் அதற்கான அனைத்து அனுமதியையும் வழங்குவதே வரலாறு. நாம் வளர்ச்சிக்கு எதிரானவர்கள், எந்த திட்டம் எந்த சட்டம் கொண்டு வந்தாலும் நம்ம எதிர்க்கிறோம் அப்படிங்கிற ஒரு பார்வையை இவங்க வைப்பாங்க. 2023ஆம் ஆண்டு தமிழ்நாடு நில ஒருங்கிணைப்பு சட்டம் அப்படிங்கிற ஒண்ண தமிழ்நாடு அரசு கொண்டு வந்துச்சு. இந்த சட்டம் கொண்டு வரும்போது தமிழ்நாடு அரசு சொன்னது என்னன்னா, 100 ஏக்கருக்கு அதிகமாக நிலப்பரப்பு இருக்கும் நேரத்தில் அந்த நிலங்களில் நீர்நிலைகளோ அல்லது சுற்றுச்சூழலுக்கு தேவையான சுற்றுச்சூழல் முக்கியத்துவம் வாய்ந்த அமைப்புகளோ இருக்க பெறுமாயின் அந்த நிலங்கள் தனிநபர் நிலங்களாக இருந்தால் அந்த நிலத்தை கையகப்படுத்தி சுற்றுச்சூழலை நாங்கள் பாதுகாக்க போகிறோம். அதற்காக நிலம் கையகப்படுத்தும் தேவைக்காக நிலையாணைகளை அனைத்தையும் ஒருங்கிணைத்து நில ஒருங்கிணைப்பு சட்டமாக நாங்கள் கொண்டு வந்துள்ளோம். இது சுற்றுச்சூழலை பாதுகாக்கின்ற சட்டம் தான், இதனை ஏன் நீங்கள் எதிர்க்கிறீர்கள் என்று அவர்கள் கேட்டார்கள். நம்ம சொன்னோம், நீ சுற்றுச்சூழலெல்லாம் பாதுகாக்க மாட்ட, நீ பெரு நிறுவனங்களுக்கு பெரு முதலாளிகளுக்கு அவர்கள் திட்டங்களை முன்மொழியும் போது நூறுக்கணக்கான ஏக்கர்கள் அவர்களுக்கு தேவைப்படும் போது நிலத்தை கையகப்படுத்தி கொடுப்பதற்காக இந்த சட்டத்தை பயன்படுத்துன்னு நான் சொன்னேன். 2 ஆண்டுகள் கடந்து விட்டது. இந்த 2 ஆண்டுகளில் நில ஒருங்கிணைப்பு சட்டத்தை பயன்படுத்தி தமிழ்நாடு அரசு எத்தனை ஏக்கர் நிலங்களை கையகப்படுத்தியது, கையகப்படுத்திய அத்தனை எத்தனை ஏக்கர் நிலங்களில் சுற்றுச்சூழலை பாதுகாத்தது, எத்தனை நீர்நிலைகளை மீட்டது, அறிக்கை வெளியிடுமா?
இன்றைக்கு திருநெல்வேலியில் 263 ஏக்கர் நிலப்பரப்பில் சோலார் மின்பூங்கா அமைப்பதற்காக அங்கு இருக்கக்கூடிய பல்வேறு மரங்கள் வெட்டப்படுது. அது ஒரு தனியார் நிலம். தனியார் நிலத்துல மற்ற அனுமதிகள் எல்லாம் வாங்கிவிட்டால் வெறும் மரத்தை வெட்டுகிறார்கள் என்று சொல்லி நாம் தடுக்க முடியாது. ஆனா தமிழ்நாடு அரசு நினைச்சா தமிழ்நாடு நில ஒருங்கிணைப்பு சட்டத்தின் கீழ் அதை கொண்டு வந்து கையகப்படுத்தி அங்க இருக்கக்கூடிய மரங்களை காப்பாற்றலாமா முடியாதா? முடியும். இவர்கள் செய்ய மாட்டார்கள். காரணம், அதிகாரம் அவர்கள் கையில் இருக்கும் வரை அவர்கள் சுற்றுச்சூழல் நலனுக்காக, பாமர மக்களின் நலனுக்காக, பூர்வகுடியின் நலனுக்காக எதையும் செய்ய மாட்டார்கள். நம்ம பார்த்து சொல்லுவாங்க, மாநில அரசுக்கு என்ன அதிகாரம் இருக்குன்னே உங்களுக்கு தெரியல, அதிகாரத்துக்கு இல்லாததெல்லாம் செய்ய சொல்றாங்க அப்படின்ட்டு. அப்ப இதற்கான ஒரே தீர்வு, அதிகாரத்தை நாம் கைப்பற்ற வேண்டும். அதிகாரத்தை நாம் கைப்பற்றும் வரை நாம் போராடி கொண்டிருப்போம். இந்த போராட்ட களம்தான் நம்மை உயிர்ப்புடன் வைத்திருக்கும். நம்ம ஒரு பகுதி நேர போராளி, பகுதி நேர அரசியல்வாதியா இருந்தா கூட சொல்லிடலாம், எனக்கு பசி வந்தாதான் நான் அரசியல் களத்துக்கு வருவேன் அப்படின்ட்டு. ஆனா நமக்கு போராட்ட களம் என்பது பசி போக்கும் களம் அல்ல, என் மக்களின் வலி போக்கும் களம். அதனால் நாம் போராடுவோம். இந்த அதிகாரத்தை அடையும் வரை போராடுவோம். என் நிலத்தின் தன்மையை, வளத்தின் நலனை தீர்மானிக்கும் இந்த அதிகாரத்தை அடைவதற்காகவும் நாம் போராடுவோம். புரட்சி எப்போதும் வெல்லும். நன்றி. Naam Tamilar. தமிழ்தாய் வாழ்க. தலைவர் பிரபாகரன் வாழ்க.
அடுத்ததாக மாணவர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் தமிழ்.